சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்ற 2026ஆம் ஆண்டுக்கான பன்முகப்படுத்தப்பட்ட நிதி எவர்களுக்கு தேவை அல்லது யாருக்கு தேவை அப்படின்னு சொல்லி வலைத்தளங்களில் ஒரு கேள்வியை அல்ல ஒரு தேடலை வந்து பொதுமக்களிடம் விட்டிருக்கிறாரு. இது சம்பந்தமாகத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நான் உங்க தோழன் ரதன் துரோகம் மீடியாவுக்காக. ஒவ்வொரு ஆண்டும் ஒதுக்கப்படுகின்ற வரவு செலவு திட்டத்தில் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் 1 கோடி ரூபா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 10 மில்லியன் பணம் வந்து பன்முகப்படுத்தப்பட்ட நிதியாக ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஒதுக்கப்படுகிறது. இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி இதுவரை காலமும் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களால் அது யாருக்கு, எங்கே, எப்படி ஒதுக்கப்பட்டது அல்லது அது ஒதுக்கப்படாமல் பாவிக்கப்படாமல் மீண்டும் திரைசேரிக்கு சென்றதா அப்படின்ற விஷயம் யாருக்குமே தெரியாது. கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு 2024ஆம் ஆண்டு இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் டாக்டருமாகிய ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த பாராளுமன்றத்துக்கு சென்றதுக்கு பின்னர் தான் இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி எவ்வளவு ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஒதுக்கப்படுகிறது, அதில் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் என்னென்ன செய்யலாம் அப்படின்ற விஷயம் பொது வழியில வந்தது அப்படின்றதுல மாற்று கருத்து ஏதுமே இல்லை. அத்தனை விடயங்களையும் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களாக பொதுமக்களிடம், குறிப்பாக தமிழர்களிடம் கொண்டு போய் சேர்த்த வல்லமையும் பெரிய ஒரு படிப்பு, அதாவது வந்து அதை பாராளுமன்றத்தை பற்றி படிப்பித்த விஷயமும் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை தான் சார். அவ்வளோ விஷயங்களையும் ஒவ்வொரு நுணுக்கங்களாக கொஞ்சம் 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 கொஞ்சமாக கொண்டு போய் பொதுமக்களிடம் சேர்த்த பெருமை டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை சாரும். இதுவரை இருந்த தமிழரசு கட்சிகள் அல்ல தமிழ் தேசியம் பேசுகின்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், அல்லது ஆளும் தரப்பினுடன் பயணிக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், அவர்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற இந்த பன்முகப்பட்ட நிதிக்கு என்ன நடக்கிறது அப்படின்றது இதுவரைக்குமே யாருக்குமே தெரிந்ததில்லை, தெரிஞ்சு வந்ததும் இல்லை. ஆனால் ஒவ்வொரு இடங்களையும் வந்து ஏதோ ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுப்பது, மாடு வாங்கி கொடுப்பது, சட்டிப்பானை வாங்கி கொடுப்பது, பொதுமக்களினுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதியை ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் பிச்சு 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 கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தது அண்மை காலங்களாக காணக்கூடிய இருந்தால் இது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றம் சென்றது பின்னர் இடம்பெற்ற சம்பவங்களாக கண்ணூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது கடந்த 2025ஆம் ஆண்டுக்கு ஒதுக்கப்பட்ட பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில 98 லட்சம் ரூபாய் காசு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் டாக்டருமாகிய ராமநாதன் அர்ச்சுனா அவர்களினால் தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கும் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கும் என ஒதுக்கப்பட்ட நேரத்தில் யாழ்ப்பாணத்தினுடைய ஏஜி பிரதீபன் அவர்கள் வந்து இல்லை, அது வந்து தங்களிடம் தருமாறு தாங்கள் அதனை வந்து அந்த நிதியை செலவழிக்கிறோம் அப்படின்னு கேட்ட பொழுது கோப்பாயில் இருக்கின்ற கோப்பாய் பிரதேச சபைக்கும் சாவகச்சேரி பிரதேச சபைக்கும் பருத்தித்துறை பிரதேச சபைக்கும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவால் ஒதுக்கி கொடுக்கப்பட்டது. கோப்பாய் பிரதேச சபையினால் ஒதுக்கி கொடுக்கப்பட்ட நிதி நிலாவரை கிணறை சுற்றியுள்ள பகுதிகளில் நிறைய சுற்றுலா பயணிகள் வருவதனால அங்கே வந்து கடை தொகுதிகள் கட்டப்படுவதற்கான ஒரு ஏற்பாடாக அந்த பணம் ஒதுக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. அதே மாதிரி வேறு பருத்தித்துறையில் அம்மாச்சி உணவகம், சாவகச்சேரியில் அம்மாச்சி உணவகம் கட்டப்படுவதாக அதுக்கான நிதி ஒதுக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டது. ஆனால் டாக்டர் ராமார்ஜுனா அவர்கள் இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புகளை வழங்கணும் அப்படின்னு சொல்லி சாவகச்சேரியில் இருக்கின்ற அந்த வியாபார கட்டட தொகுதியை வந்து ஒரு தொழில்துறைக்கு மாற்றுமாறும் அதுக்கான பணிக்காக அந்த பணத்தை பயன்படுத்துமாறெல்லாம் டிசிசி கூட்டங்களில் வந்து முன்மொழிஞ்சிருந்தார். ஆனால் டாக்டர் ராமார்ஜுனா அவர்கள் முன்மொழிஞ்ச அந்த விஷயத்தை வந்து யாழ்ப்பாணத்தினுடைய ஏஜி அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இந்த பணத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களுடைய தேவைக்கு தாங்கள் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. அதுக்கப்புறமாக அந்த பணம் எங்கெங்கே என்ன மாதிரி நடந்ததுன்னு சொல்லி தெரியவில்லை. ஆனால் டாக்டர் அண்மையில் ஒரு வலியொலி பகிர்வுல சொல்லியிருந்தார், சாவகச்சேரியில் வந்து அம்மா உணவகம் திறக்கப்பட்டது. அதே மாதிரி கோப்பாயில் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, பருத்தித்துறையில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, கிளிநொச்சியில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் தனக்கு வந்து இந்த தனக்காக ஒதுக்கப்பட்ட இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில என்ன வேலைகள் நடந்திருக்கிறது, இது பூர்த்தி செய்யப்பட்டிருக்கிறது அப்படி என்ற ஒரு செய்தி எந்த ஒரு ஊடகங்கள்லையும் வரவில்லை அப்படி என்று சொல்லியும், தனக்கு ஒரு கட்டிடம் முடிஞ்சிட்டது, அதாவது வந்து ஒரு படத்தில் இருக்கிற அம்மாச்சி உணவகம் முடிஞ்சிட்டது, அல்லது வந்து கோப்பாயில் ஒதுக்கப்பட்ட நிதியில் என்ன நடந்தது அதை வந்து அங்கே இருக்கின்ற அரசாங்க உத்தியோகத்தர்களோ அதே மாதிரி கிளிநொச்சியில் இருக்கின்ற அரசாங்க உத்தியோகத்தர்களோ யாருமே இதை வந்து தனக்கு தெளிவூட்டவில்லை, அல்லது வந்து இதுக்கு இந்த பணத்தை எப்படி பயன்படுத்தியிருக்கிறோம் அப்படின்ற எந்த ஒரு அறிக்கைகளும் இதுவரைக்கும் தரவில்லை அப்படின்ற விஷயத்தையும் ஒரு கவலையாக சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் தன்னால் தான் அந்த கட்டடங்கள் வந்தது அப்படின்றத வந்து ஒரு சொல்லலை. அது உண்மையில வேறு வேறு இப்போ நீங்கள் வீதிகளில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது டக்ளஸ் தேவானந்தா அவர்களினால் செய்யப்பட்டது, இது வந்து இந்த அரசினால் ராஜபக்ச அரசினால் செய்யப்பட்ட வீதி அப்படின்னு எல்லாமே வந்து வீதிகளில் ரோட்டுகள் போட்டிருக்கும். அது மட்டுமில்லாமல் அண்மை காலங்களாக கட்டப்படுகின்ற கட்டடங்கள், திறக்கப்படுகின்ற வீதிகள் எல்லாமே வந்து பெரிய விழாவாக மாலைகள் போட்டு எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அழைச்சு பெரிய விழாவாக செய்யப்படுறது. சரி, இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது இப்போ 2026ஆம் ஆண்டுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்ற இந்த பாராளுமன்றத்தினுடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதி தனக்கு வந்திருப்பதாக சொல்லியிருக்கிறாரு. அந்த நிதி வந்து வசாவிளான் பகுதியில் இருக்கின்ற ஒரு முன்புள் பள்ளி நிறுவனம் ஒன்று கட்டுவது, அதே மாதிரி இளைஞர்களுக்கான விளையாட்டு திடல்களை கட்டுவது, அதாவது வந்து ஃபுட்பாலாக இருக்கலாம், வாலிபாலாக இருக்கலாம், எங்கேயாவது இளைஞர்களுக்கான சனசமூக நிலையங்களோடு இருக்கின்ற விளையாட்டு திடல்களை கட்டி அவர்கள் இளைஞர்களுக்கான ஒரு நிதியாக தன்னுடைய நிதி பயன்படுத்தப்பட வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய இடங்களுக்கு பிரித்து கொடுக்காமல் ஒரு சில இடங்களுக்கு இப்போ சாவச்சேரி பகுதியில் வந்து தான் 40 லட்சம் ரூபாய் நான் சாவச்சேரியில் வந்து கொடுக்க போவதாகவும், வசாவிளான் பகுதியில் இருக்கின்ற ஒரு சிறுவர் பாடசாலைக்கு வந்து தான் கட்டித் தருவதாக சொல்லியிருந்ததாகவும், அதுக்காகவும் மிகுதி பணம் நான் நினைக்கிறேன் கிளிநொச்சி பகுதியில் எங்கே ஒரு இடத்துல வந்து கொடுக்க போவதாகவும் சொல்லப்படுறது. இது உங்களுக்கு யாருக்காவது இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில் ஏதாவது கட்டடங்கள், இளைஞர்களுக்கான விளையாட்டு திடல்கள், இளைஞர்களை ஊக்குவிக்கின்ற வகையில் ஏதாவது முன்னேற்பாடுகள் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் தன்னை தொடர்பு கொள்ளுமாறு டாக்டர் ராமநாதன் அவர்கள் சொல்லியிருக்கார். நீங்கள் யாராவது உங்களுக்கு தேவை அப்படின்ற பட்சத்தில் டாக்டர் ராமநாதன் அவர்களை வந்து அவருடைய தொலைபேசி இலக்கத்தினூடாக வாட்ஸ்அப்லேயோ அல்லது வந்து இமெயிலையோ நீங்கள் கனெக்ட் பண்ணி உங்களுடைய பகுதிகளில் ஏதாவது முன்னேற்றங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் கேட்டு அந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதியை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது அண்மையில் நிறைய விஷயங்கள் டாக்டர் ராமநாதன் அவர்கள் தன்னுடைய வலையொலிகளில் பகிர்ந்திருந்தார். குறிப்பாக இந்த சிடிபி, அதாவது வந்து வடபகுதி போக்குவரத்து சபையில் இடம்பெறுகின்ற ஊழல்கள் சம்பந்தமாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டை நேற்று வெளியிட்டிருந்தார். உண்மையில மிக வேதனைக்குரிய ஒரு விஷயம். நாங்கள் எல்லாருமே நினைக்கிறது சிடிபியில் வேலை செய்பவர்களுக்கு அளவுக்கு அதிகமான சம்பளம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிடிபியில் வேலை செய்கிறவர்கள் பஸ் கண்டக்டராக இருந்தாலும் பஸ் டிரைவர் ஆக இருந்தாலும் அவங்களுக்கு பெரிய அரசாங்க உத்தியோகத்தர்கள் அப்படின்ற ஒரு தலக்கணம் அவர்களுக்கு இருக்குது. வந்து இந்த இடத்த குறிப்பிடணும், நீங்கள் யாழ் பகுதியில் போனீங்கன்னு சொன்னால் தெரியும், ஒருவரை மதிக்கிறதில்ல, ஒரு மரியாதையாக பேசக்கூட அவர்களுக்கு தெரியாது, அப்படித்தான் அவர்கள் இருக்கிறார்கள். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் அவருடைய சம்பளத்தை வந்து டாக்டர் நேற்று சொல்கின்ற பொழுது மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருந்தது. 15,000 20,000 ரூபாய் அடிப்படை சம்பளம். அதுக்கப்புறமா அவர்கள் வேகமாக வண்டியை ஓடி அதில் உழைச்சி அதில் வர காசை கொண்டு கொடுத்து வருகின்ற தரவு பணத்தில் தான் அவர்கள் மிச்சம் 60,000 வரைக்கும் போகிறார்கள் அப்படின்ற பொழுது அது ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் அங்கே குடித்து விட்டு கும்மாளம் ஆடுவது, இப்போ இருக்கின்ற ஆளுங்க அரசினுடைய தலையீடுகள், இதனால் பாதிக்கப்படுகின்ற தொழிலாளர்கள், பாதிக்கப்படுகின்ற டிரைவர்ஸ், அது மட்டும் இல்லாமல் படிப்பறிவு இல்லாதவர்கள் தலைமைப்பீடத்தில் இருக்கின்ற விஷயங்கள், இவற்றை எல்லாமே வந்து நேற்று கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் புட்டு புட்டு வச்ச விஷயம் வந்து நாங்கள் கவனத்தில் கொள்ள வேணும். ஏன்னு சொன்னால் இவ்வாறு தான் இப்போ வந்து இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம். சமூக ஊடகங்களில் இன்னும் ஒரு விஷயம் டாக்டர் வந்து சொன்ன விஷயம் அப்படின்னு சொல்லி காணக்கூடிய வந்து, அதாவது எதிர்வருகின்ற ஒரு சில வருடங்களுக்குள்ள வந்து இப்போ இருக்கின்ற அரசாங்கம் ஆட்சி மாறும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருந்தார் அப்படின்னு சொல்லி, அதுக்கேற்ற வகையில் தான் அரசாங்கத்தினுடைய ஊழல்கள், கண்டுபிடிக்கப்படாத ஊழல்கள் இன்னும் இருக்குது. ஊழல்களை கண்டுபிடிக்கின்ற வந்த அரசாங்கம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்த அரசாங்கம் இதுவரை எந்த விதமான ஊழல்களையும் கண்டுபிடிக்கவில்லை அப்படின்ற விஷயமும் வந்து சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. அதையும் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வெளிப்படையாக பேசியிருந்தார். இதனால தான் அவரை வந்து நான் தொடர்ச்சியாக சொல்வேன் என்றால், சிங்கள மக்களுக்கு அளவுக்கு அதிகமாக அப்படி காரணம் என்றால் உண்மையை உண்மையாக பேசுகிறார். இந்த மற்ற அரசியல்வாதிகள் மாதிரி எங்களை பற்றி இனிமேல் எந்த ஒரு ஊடகங்களும் பேசக்கூடாது, பேசினால் சட்ட நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியோ அல்லது வந்து அரசியல்ல தமிழர்களுடைய அரசியலை வந்து மூடி மறைத்து விட்டு தங்களுடைய சுயநல அரசியலுக்காக பயணிக்கின்ற ஒரு அரசியல்வாதியாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இவர்கள் இல்லை அப்படின்றது வந்து பொது வழியில் தெரியும். இதுவரைக்கும் எல்லாத்தையும் வெளிப்படையாக தன்னுடைய அத்தனை விடயங்களையும் வெளிப்படையாக சொல்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்ற பெருமை கௌரவ டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை தான் சேரும். இதை யார் நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரி, அல்லது இதில் வேற கட்சிகளுக்கு வசைபாடுபவர்களாக இருந்தாலும் சரி, உண்மை நிலவரம் இதுதான் அப்படின்றத எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது மாதிரி இப்போ தமிழரசு கட்சிகளுக்குள்ள இருக்கின்ற பிரச்சனைகளாலினால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா கட்சிகளுக்குள்ளேயுமே வந்து ஒவ்வொரு உட்பூசல் பிரச்சனைகள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அண்மையில் ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர் தங்களை பற்றி பேசக்கூடாது என்கின்ற விஷயத்தை சொல்கின்ற பொழுது இனி தமிழர்களுடைய தமிழ் தேசியம் பேசுகின்ற அரசியல் கட்சிகளினுடைய செய்திகளும் வந்து தணிக்கைகளுக்கு உட்படுத்தப்படும். குறிப்பிட்ட ஒரு சில ஊடகங்களுடைய பெயர்களும் வந்து வெளியாக இருக்கின்றன. இந்த இந்த ஊடகங்கள் எல்லாமே வந்து இனிமேல் தங்களை பற்றி பேசுவதற்கு தடை, சில சில முக புத்தகங்கள் வந்து பேசுவதற்கு தடை, நாங்கள் வழக்கு தாக்கல் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஊடகத்தையே வந்து நசுக்குகின்ற மாதிரியான வேலைகளைத்தான் இந்த கட்சிகளில் செய்கிறார்கள். இப்படிப்பட்ட வேலைகள், இப்படிப்பட்ட நாச வேலைகளுக்கும் இன்னும் தமிழர்கள் நிறைய பேர் தமிழ் அவர்களுக்கு வசைபாடுபவர்கள், அவர்களுக்கு சோரம்பவர்களாகவும் இருக்கிற விஷயத்தை காணக்கூடிய இருக்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்கிறது அரசியல் அப்படின்னு சொல்லி. நாங்கள் எங்களுடைய பணி சரியாக நடுநிலைமையாக பேச வேண்டிய மட்டும் இல்லாமல் யார் உண்மையை மக்களுக்கு சொல்கிறார்களோ அவர்களுக்கு ஆதரவு கரம் கொடுக்க வேண்டிய கடப்பாடு இருக்கு. அந்த வகையில் என்னை பொறுத்தவரை இப்போ இருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகளை யாருமே இல்லை டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை தவிர்த்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கொமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். யாருக்கு டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதி உங்களுடைய பகுதியில் வளர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு, இளைஞர்களுக்கு இடையிலான வளர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு, அது விளையாட்டுத்துறையாக இருக்கலாம் அல்லது வேலைகளாக இருக்கலாம், அது தேவைன்னு சொன்னால் அவரோட நேரடியாக தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டு உங்களோட தொலைபேசி இலக்கத்துக்கெல்லாம் தொடர்பு கொண்டீங்கன்னா என்ன விஷயத்துக்காக தான் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறோம்னு சொன்னால் அவர் உங்களோட தொடர்பு கொள்வார் அப்படின்றதையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.